அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை அதிரடியாக ஒருத்தரை வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. நல்ல பலனை தரக்கூடியது, இம்மிடியட் பலனை தரக்கூடியது. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி உங்களுக்கு வசியமாக்கி கொடுத்துவிடும் இந்த எந்திரம், அதாவது இந்த வசிய முறை. பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்யக்கூடியது. பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். குறிப்பிட்ட நபர் ஒருத்தரை குறி வச்சு நீங்கள் பண்ணினாக்கா நிச்சயமாக அந்த நபர் உங்கள் வலைக்குள்ளே விழுவாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக வசிய முறைகள்லாம் வந்து பகலில் பண்ணுவாங்க, இரவில் கூட பண்ணுவாங்க. ஆனால் இந்த வசிய முறை நீங்கள் பகலில் பண்ணணும். நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை அப்படியே அச்சசலாக வரைஞ்சிக்கோங்க. வரைமுறை கிடையாது. பெயர்கள்லாம் இருக்கும், காருன்னு இருக்கும், அது கீழே நம்பர்ஸ் இருக்கும், அது கீழே அரபி எழுத்துக்கள்லாம் இருக்கும். அதில் இருக்கிற மாதிரி அப்படியே வரைஞ்சிக்கோங்க. கீழே வந்து பெயர்கள் போடணும். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஹூ போட்டு பெண்ணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு. பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு who போட்டு ஆணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு. அம்மா பேர்லாம் தேவையில்லை. ஒரே ஒரு கிராம்பு நடுவில் வச்சு மடித்து பொட்டலம் கட்டிக்கோங்க. எங்கேயாவது ஒரு கால் படாத இடமா பார்த்து புதைச்சிருங்க. உடனடி பலன் தரக்கூடியது. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. கிராம்புக்கு இருக்கிற வசிய சக்தி வேறு எதுக்குமே கிடையாது. இந்த எந்திரத்தோடு சேர்த்து வெறும் கிராம்பு, அந்த கிராம்பை எதுவுமே பண்ணாதீங்க. ஒரே ஒரு கிராம்பை நடுவில் வச்சு மடித்து நீங்கள் எங்கேயாவது புதைச்சிருங்க. வீட்டுக்குள்ளே பூந்தொட்டி இருந்தால் புதைக்கலாம், இல்லை வெளியே கொண்டு போய் கூட புதைக்கலாம். என்றைக்கு செஞ்சுக்கோ அன்றைக்கே புதைச்சிடணும், மறுநாள்லாம் புதைக்கக்கூடாது. இது முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஆகையால் இடம் தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டு அந்த இடத்துல உட்காந்து வரைஞ்சி அங்கேயே கிராம்பு வச்சு அங்கேயே மடித்து அங்கேயே புதைச்சிருங்க. வீட்டுக்கு கூட வர வேண்டிய அவசியம் கிடையாது. உடனே ரிசல்ட் தரும். ஒரு தடவை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும்.